நீங்கள் ஓடுவதை நிறுத்த வேண்டாம். நல்லா இருப்பீங்க, நல்லாவே இருப்பீங்க. அவருடைய நாமத்தினாலே, யெஷுவாவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். என்னுடைய வாழ்த்துதலின் சத்தம் கேட்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டாகட்டும் என்று நான் என் பிதாவை நோக்கி என் கரங்களை உயர்த்துகிறேன். ஓகே, ஓடுகிறதை நிறு நிப்பாட்ட வேண்டாம். இன்றைக்கு என் உள்ளத்தில் வந்த ஒரு காரியம், ஓடுவதை நிறுத்தக்கூடாது, தொடர்ச்சியாக ஓட வேண்டும். ஆமென். சில டைமில் நம்ம யோசிக்கிறோம் பாருங்க, வயசாகிட்டு. யார் உங்களுக்கு சொன்னா? கர்த்தருடைய பார்வையிலே கர்த்தர் நேரத்துக்கு அப்பாற்பட்டவர். அப்போ நம்ம அவருடைய பிள்ளைகள். அதாவது நம்ம வயசு, நான் படிக்க இல்லை, நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன், எதுவுமே நடக்காமல் இருக்கலாம், நடக்கும். ஆமென். திட்டங்களை கர்த்தர் தருகிறார். ஃபாதர் பிரக்மன்ஸ் அழகாக சொல்லுவாங்க, அதை செயல்படுத்துவதும் அவர்தான். ஆகவே நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகின்றேன். எங்களுடைய அருமையான மோசே சொன்னார், தனக்கு பேச முடியாதுன்னாரு. அதனாலே கர்த்தர் அவரை அவருடைய அழைப்பை மாற்றவில்லை. அதே போல் தான் உங்களையும் கர்த்தர் உங்களை அழைத்தார். அவர் உண்மை உள்ளவர், கடைசி பரியந்தம் உங்களை காப்பாற்றுவார். நல்லா இருப்பீங்க, தொடர்ச்சியாய் ஓடுங்கள், ஜெயம் பெறுங்கள். வாழ்த்துகிறேன், நல்லா இருப்பீங்க. God bless you.